BIGG BOSS வீட்டில் தற்கொலைக்கு முயற்சி செய்த நடிகை ஓவியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா தமிழ் நாளிதழ் ஒன்றில் செய்தி வெளியாகியிருக்கு. BIGG BOSS வீட்டில் சக போட்டியாளர்களால் ஒதுக்கப்பட்ட நடிகை ஓவியா நேற்றைய எபிசோடில் திடீர்னு நீச்சல் குளத்தில் குதிச்சு தற்கொலை முயற்சி மேற்கொண்டாங்க. இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியதை தொடர்ந்து நடிகை ஓவியா BIGG BOSS வீட்டிலிருந்து வெளியேறிவிட்டதா சமூக வலைதளங்களில் ஒரு தகவல் பரவி வருது. இந்த நிலையில தமிழ் நாளிதழ் ஒன்று இன்னைக்கு வெளியாகி இருக்கும் செய்தியில நடிகை ஓவியா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் அங்கே அவங்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுது. இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த ஆரவ், காயத்ரி, ஜூலி தாங்க. இவங்க 3 பேரையும் என்ன பண்ணலாம் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற BIGG BOSS அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.